வணக்கம்ப்பா. குழந்தைங்க பிறந்து ஒரு ஆறு மாதத்துக்குனாலும் கட்டாயம் ஃபுல் அண்ட் ஃபுல் தாய்ப்பால் தான் கொடுக்கணும். வேறு எதுவுமே தரக்கூடாது, மருந்து கூட தரக்கூடாது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது சில பேர் எங்களுக்கு தாய்ப்பாலே சுரக்கலம்பாங்க. அது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படின்னா அவங்க கர்ப்பமாக இருக்கும்போதே நல்லா சத்தான உணவுகள்லாம் சாப்பிட்ணும். அப்போயே அவங்களுக்கு அந்த பால் சுரக்கிற வேலை கர்ப்பமாக இருக்கும்போதே நடக்கும். அப்புறம் குழந்த பெற்ற பிறகும் நல்லா சத்தான உணவுகள் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா கட்டாயம் குழந்தைகளுக்கு பால் இருக்கும். நல்லா நீர் தண்ணி ஆகாரம், தண்ணி ஆகாரம்னா பால், மோர், இப்படி ஜூஸு இப்படி குடிக்கலாம். தண்ணி குடித்தாலும் நல்லா பால் நல்லா ஊறும். கஞ்சி தண்ணியை குடித்து, வடித்த கஞ்சியை குடித்து பால் கொடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க அந்த காலத்துலலாம், வசதி இல்லாத காலத்தில். அதனால் தண்ணி சத்து உள்ள ஆகாரங்கள் நல்லா சாப்பிட்லாம். நல்லா கஞ்சியை ப பாசிப்பயிறு அது இதுன்னு போட்டு அரிசி கஞ்சி வச்சு அதில் தேங்காய் பூவெல்லாம் போட்டு வச்சு நீங்கள் கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு பால் நல்லா ஊறும். அதனால் நல்லா சத்தான உணவை சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு சத்தான பாலை ஆறு மாதத்து வரைக்கும் கட்டாயம் கொடுங்க. அப்புறமேலு இடையில திட உணவு கொடுக்கலாம், வைக்கலாம். ஊட ஊட தாய்ப்பால் கொடுத்துக்கலாம். ரெண்டு வருஷத்து வரைக்கும் கட்டாயம் கொடுக்கணும்.